அன்புடன் இனிய காலை வணக்கம். இன்றைய சிந்தனை: தருதலைகளோடு பயணம் செய்யாதே, அவர்கள் உனக்கு சுமையாயிருப்பார்கள். தருதலைகளோடு பயணம் செய்யாதே, அவர்கள் உனக்கு சுமையாயிருப்பார்கள். தங்களது விருப்பம் போல நடப்பார்கள். முன்கோபிகளுடன் சண்டையிடாதே, அவர்களுடன் ஆளில்லா தனி இடத்துக்கு செல்லாதே. முன்கோபிகளுடன் சண்டையிடாதே, அவர்களுடன் ஆளில்லா தனி இடத்துக்கு செல்லாதே. மறைக்க வேண்டியவற்றை அந்நியர் முன் செய்யாதே, அவர்கள் எதை வெளியிடுவார்கள் என உனக்கு தெரியாது. மறைக்க வேண்டியவற்றை அந்நியர் முன் செய்யாதே, அவர்கள் எதை வெளியிடுவார்கள் என உனக்கு தெரியாது. திறந்த உள்ளத்துடன் எல்லாரிடமும் பேசாதே, அவர்கள் உனக்கு நன்றியுள்ளவர்களாய் இருக்க மாட்டார்கள். திறந்த உள்ளத்துடன் எல்லாரிடமும் பேசாதே, அவர்கள் உனக்கு நன்றியுள்ளவர்களாய் இருக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் 9840133770. நன்றி, வணக்கம்.